Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்காக மட்டும்தாங்க. ஸோ நம்ம நிறைய வீடியோஸை ஃபாலோ பண்ணுவோம். தொடர்ந்து ஒரு யூடியூபரையோ ஒரு இன்ஸ்டாகிராமையோ ஃபாலோ பண்ணுவோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்னென்ன வீடியோ போட்டிருக்காங்க, இன்னைக்கு அவங்க லைஃப்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் ஸோ எப்படா வீடியோ அவங்க வீடியோ பார்க்கலாம், ஏன் வீடியோ போடலாம், ஏன் வீடியோ போடலை, அந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டு கேட்போம். அந்த மாதிரி அடிமையாக்கின மாதிரி அந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசை வரும். அந்த டைம் வந்தாலும் இன்னும் வீடியோவை காணோமேங்கோ, பழைய வீடியோவில் போய் மெசேஜ் பண்ணுறது, இன்னும் ஏன் வீடியோ வரல அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள இன்னொரு யூடியூபர் வந்து போடுறப்போ நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, உங்களோட லைஃப் ஸ்டைலும் அப்படி இல்லையே, நம்மளாலையும் கொஞ்ச நாள் மட்டும் தான் அதை ரசிப்பீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களை நீங்களே டிப்ரெஷனுக்குள்ள தள்ளி கொண்டு போயிருவீங்க. நம்மளால அந்த லைஃப் ஸ்டைல் கொண்டு வர முடியலையே, நம்மளால இந்த அளவுக்கு முன்னேற முடியலையே. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்க பாக்குறதுனால மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய யூடியூபருடைய லைஃபோ இல்ல நீங்க பார்த்துட்டு இருக்கனால தான் நீங்க பார்த்துட்டு இருக்க இன்ஸ்டாகிராமோடைய லைஃபோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்களுடைய உழைப்பும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட உழைப்புங்கிறது உங்களை பார்க்க வைக்கிறது. ஸோ அதனால தான் அவங்க இம்ப்ரூவ் ஆகி போயிட்டு இருக்காங்க. நீங்க அங்க எந்த இடத்துல இருக்கீங்க அது ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். அக்கா நீங்களும் வீடியோ தானே போடுறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோவாக இருக்கும், கண்டென்ட்டா இருக்கட்டும், நம்ம யூஸ்ஃபுல்லா இதை வீடியோக்குள்ள வந்தா ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கலாம், இந்த வீடியோக்குள்ள வந்தா இந்த விஷயம் நடந்திருக்கு நம்ம பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்மளோட எல்லா வீடியோஸ்லயுமே இருக்கும். அந்தந்த செக்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோஸ் நான் உங்களுக்கு இவ்வளவு நாள் கொடுத்துட்டு இருந்தேன். இனிமேலும் அப்படி தான் கொடுக்க போறேன். ஸோ அந்த நேரத்தில் நீங்க உங்களை யோசிச்சுட்டு இருக்கப்போ நீங்க இன்னும் நிறைய பேர் வந்து உங்களுக்கு நல்ல மசாலா ஐட்டம் பண்ண தரலாம், நல்லா கேக் பண்ண தெரியும், நல்ல மேக்கப் பண்ண தெரியும் அப்படிங்கிறப்போ இத்தனை விஷயங்கள் தெரிஞ்சு உங்களால ஒரு நல்ல பிசினஸாக அதை கொண்டு போக தெரியாதப்போ நமக்கு இவ்வளோ தெரியுதே, நம்மளால ஏன் பண்ண முடியல, இவங்க அழகா பண்ணிடுறாங்களே அப்படின்னு அந்த இடத்துலையும் உங்களை நீங்க டிப்ரெஷனுக்குள்ள தள்ளிடுறீங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதை வெளியே கொண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஃபர்ஸ்ட் எப்போதுமே நம்மளுடைய ரிலேட்டிவ், அப்புறம் நம்ம அக்கம் பக்கத்துல, அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்க, அப்புறம் ஃப்ரெண்டு டு ஃப்ரெண்டு. இது எப்போ தொடரும் அப்படின்னா, நீங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய தரமான பொருளா இருக்கட்டும், அது நல்லா இருக்கிறப்ப மட்டும் தாங்க தொடர்ந்து அடுத்த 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 ஸ்டெப்புக்கு உங்களுடைய உழைப்பை இழுத்துட்டு போயிடும். நீங்க முன்னேறணும், நீங்க ஜெயிக்கணும், நீங்க அடுத்த படிக்கு போகணும்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையை உண்மையா நியாயமா நேர்மையா செஞ்சாலே போதுங்க, அந்த வேலை அந்த பொருள் உங்களை உயர்த்தி கொண்டு போயிடும். இப்போ நான் ஏன் இந்த விஷயத்த சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்க நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த அளவுக்கு ஆஃபர் அப்படின்ட்டு நம்ம எந்த ஒரு பிரம்மாண்டத்தையோ எதையுமே காட்டியிருக்க மாட்டோம். பட் நமக்கு ஒரு நல்ல வீடியோ எடுக்கிறவங்க, ஏத்தாப்புல நின்றுட்டு எடிட் பண்ணி தரவங்க இருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், எக்கச்சக்கமா போயிருப்பாங்க. எப்படி சின்ன விஷயத்த பிரம்மாண்டமா காட்டுறப்போ மக்கள் இடத்துல அது என்னதான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வாங்க வைக்கக்கூடிய ஒரு ட்ரிக் தான் அது. ஸோ அதை நம்ம பண்ணிருக்கலாம். பட் நான் அப்படி நினைக்கல. ஏன்னா என்னால் என்ன செஞ்சு தர முடியுமோ அந்த சேல்ஸ் ரொம்ப அழகாக வந்துகிட்டு இருக்கு. நான் யாரை போய் ரீச் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னா, இந்த மாதிரி டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய வீட்டுக்கார்ட்ட ஒவ்வொரு விஷயத்துக்குமே காசு கொடுங்க, இதுக்கு தாங்க அதுக்கு தாங்க கேட்டதும் இல்லாம செலவு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரூபாய்க்கும் நம்ம கணக்கு சொல்லி மிச்ச காசை ஒப்படைக்கணும். அப்படி இருக்கிறப்போ என்னடா நமக்கான பொருளை சுதந்திரமா வாங்கிக்க முடியலையே அப்படின்னு ஏக்கத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், காலேஜ் போற பிள்ளைங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி பெண்களுக்காக சுதந்திரமா ஒரு செலவை பண்ணிக்கணும். ஸோ இந்த பிசினஸ் தொட்டா லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா முடியும். அதுக்கு நீங்க உழைப்பு போடணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதை பெரிய லெவலில் கொண்டு போகணும். ஆனா நான் சொல்ற மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய செலவை நீங்க பாத்துக்கலாம், உங்களுடைய ஓன் செலவை நீங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி தரலாம். உங்களோட குழந்தைகளுக்கு இப்போ ஒரு கடைக்கு கூட்டிட்டு போறீங்க, வேணும்னு கேட்கறாங்க, ஐயோ வீட்டில் நான் வீட்டில் அவர்கிட்ட சொல்லணும், நான் காசு வாங்கிட்டு வரல, அம்மாட்ட காசு இல்லை, அப்பாட்ட காசு வாங்கணும், அந்த மாதிரி குழந்தைங்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாம அது குழந்தைக்கு தேவையா, அதை நம்ம வாங்கி தந்தா அந்த குழந்தை சந்தோஷமா இருக்குமா, அதை நம்ம வாங்கி கொடுத்துடலாம். அந்த ஒரு சுதந்திரம் நான் சொல்ற இந்த சோப் பிசினஸ்ல நீங்க சம்பாதிச்சிடலாம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா எனக்கு 10 லட்ச ரூபா கடன் இருக்குக்கா, அந்த சோப் பிசினஸை வச்சு நாங்க செஞ்சிட முடியுமா அப்படின்னா, நான் அதுக்கு ஒரே விஷயம் தான் சொன்னேன், நீங்க ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்து தான் இதுல இருக்கக்கூடிய லாபம் அப்படின்னு கிடையாது. நான் உங்களோட பேச்சை வந்து ஆஃப் பண்றதுக்காக நான் அப்படி சொன்னேன். இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் சோப் மேக்கிங் கிளாஸா இருக்கட்டும், ரீசெல் பண்றவங்களா இருக்கட்டும், சோப்பு செஞ்சு நீங்களே செல்லர் பண்ண போறீங்களா இருக்கட்டும், ஒரு பொறுமை வேணும். அதே மாதிரி கரெக்டா கத்துக்கிட்டு கொண்டு போய் சேர்க்கிறப்போ உங்ககிட்ட தொடர்ந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. நம்மளே ஒரு சர்வே பண்றதுக்கு 4 வருஷம் 5 வருஷம் அவ்வளோ வருஷங்கள் ஆச்சு. ஸோ நீங்க ஒரு இடத்துல போய் சோப் மேக் கிளாஸ் கத்துக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கத்துக்கிற டீச்சர்ஸை கேளுங்க, நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா இப்போ நம்ம கிட்ட கத்துட்டு போய் ஒரு 1 மந்த் 2 மந்த் கூட ஆகல கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. 1000 டவுட் மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்டே கேட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி தராங்க. இன்னும் நான் வந்து ஒரு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக கிளாஸ் சொல்லி தரவங்களையும் அவங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கை காட்டி விடுறாங்க. ஸோ என்ன பார்த்தா எப்படி இருக்கு, நான் என்ன நினைக்கிறேன், நம்ம செய்யற விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கலாம். இப்படி செல்லையும் இன்ஸ்டாகிராமையும் பார்த்து உங்க டைம் வேஸ்ட் பண்ணி டிப்ரெஷனுக்குள்ள போறதுக்கு, வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு வருமானத்துக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன்ல நான் ஒரு பாதையில போனா இந்த சைடு எப்படி முளைக்கிறாங்க அப்படின்னா, கத்துக்கிட்டவங்களே கிளாஸ் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஒரு ஏஜென்ஸ் வேணுங்க. இவ்வளோ வருஷம் சோப்பு செய்யற நமக்கே சில நேரம் செம்பருத்தி பூ சோப்பு பார்த்தீங்கன்னா கருகருன்னு வரும். சில நேரம் பார்த்தீங்கன்னா பூவை மட்டும் கரெக்டாக நம்ம கலந்து போட்டோம் அப்படின்னா, அந்த பவுடரை மட்டும் போட்டோம் அப்படின்னா லைட்டு சிவப்பு கலர்ல வரும். சில நேரம் ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா ஆவாரம் பொடின்னு வைப்பாங்க, வாங்கிட்டு வந்து போட்டால் சோப்பு கருகருன்னு இருக்கும். ஸோ மிக்சிங்ல நமக்கே 1000 வாட்டி 1000 மிஸ்டேக் நடக்கிறப்போ, இத்தனை வருஷம் பண்றப்போ ஒரு 1.5 மாசத்துல கத்துட்டு வந்து நமக்கு ஒரு சோசியல் மீடியா இருக்கு அப்படிங்கறதுனால உட்காந்து கிளாஸ் எடுக்கிறேங்கிற வீடியோ போடுறவங்கள்ட்ட தயவு செஞ்சு நீங்க கேட்க வேண்டியது எவ்வளோ வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கேளுங்க. அப்பதான் நீங்க கேட்கக்கூடிய டவுட்ஸ்க்கு எல்லாமே அவங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நம்மகிட்ட ஒரு 2-3 பேர் கத்துட்டு போய் கிளாஸ் எடுத்தது தப்பு கிடையாது, பட் என்ன கை காட்டி விட்டது தப்பு. ஓகேங்களா? டவுட் அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. அப்போ நான் வாங்குற காசுக்கு தான் நான் வந்து டவுட் கிளியர் பண்ண முடியும். கரெக்ட் தானே? நான் இந்த இடத்துல தப்பா பேசல. ஆனா என்கிட்ட வந்து டவுட் கேட்டு நான் அந்த நேரத்துல எவ்வளவு பேருக்கு நான் உதவியா இருப்பேன் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட தேவையில்லாம நான் பேசிட்டு இருக்கிறது, அதாவது தேவையில்லாம மீன்ஸ் என்ன கண்டென்ட்டோ அது இல்லாம தேவையில்லாம பேசுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசி என்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்றதுக்கு வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு தொழில் செஞ்சிடலான்னு கிராமத்துல இருந்து ஃபோன் பண்ணக்கூடிய பெண்கள் கிட்ட நான் பேசினேன் அப்படின்னா அவங்க ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பொருள் எல்லாம் நான் எடுத்து வைக்கணும், அவங்க என்ன சோப்பு கேட்குறாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு கொடுக்கணும். இத்தனை வேலைகளை நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? அப்போ நான் அந்த வேலையை பார்ப்பேன் வெட்டியா. அப்புறம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றது, பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த விஷயம் எனக்கு இப்போ கிடையாது, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃப்ராட் வேலை ஜிபே பண்ணிட்டேன்னு சொல்லி கிளாஸை வாங்கிக்கிறது, மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டோ கட் பண்ணிட்டோ எனக்கு அனுப்புறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்லலாம் நீங்கள் போஸ்ட் போடாதீங்கக்கா, யூடியூப்லேயே சேல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றது. சரி, நம்மளோட ஹெல்த் மிக்ஸையும் குளியல் போட்டு இப்போ சீசனுங்க, குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் வந்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கும், கஞ்சி மாதிரி குடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த் மிக்ஸ். வெயில் காலத்தில் வெளியே வேலைக்கு போகிற ஆம்பளைக்கு வந்து நல்லா கூழ் மாதிரி கிண்டி தயிர் சின்ன வெங்காயம்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். 4 மணி நேரம் பசி கட்டும், புரியுதுங்களா? ஹெல்த்தியான பொருளை கொடுத்து பசி கட்டுறது டயட் ஃபுட்டுக்கு சமமானது. ஸோ அந்த பொருளை நான் கொண்டு போய் கொடுக்கலாம். வெயில் காலம் வந்துருச்சு, அம்மா வர சீசன், குழந்தைங்களுக்கு இதை போட்டு நம்ம குளிப்பாட்டணும்னா ஸ்கின் அலர்ஜி வராது, அம்மா வந்து தழும்பு போயிடும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், வேர்வை நாற்றம் இருக்காது. ஸோ இந்த பொருளை பற்றி இந்த சீசனுக்கு வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ்ட போயிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறவங்கள்ட்ட போய் எனக்கு இந்த 2 ப்ராடக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டப்போ அவங்க எனக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு பெரிய பிராண்டு அவங்க உங்க ப்ராடக்டை வாங்கி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அவங்க கிட்ட வாங்கின ப்ராடக்ட்டுக்கு அந்த வீடியோவுக்கு வந்து 20,000 ரூபாய் பணமா. யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே பேசலை நான். எனக்கு வந்து என்ன நினைச்சேன்னா, சரி வெயில் காலம் வருதே, கம்மங்கூழ் ராகி கூழ்லாம் குடிக்கிற மாதிரி நம்மளோட சத்துமாவையும் கூழ் மாதிரி வச்சு குடிக்கட்டும். அதே மாதிரி நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸ் பாத்திங் பவுடரும் வெயில் நேரத்தில் இவ்வளோ நன்மைகள் பண்ணக்கூடியது. குழந்தைங்களோட ஸ்கின்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கும். பெரியவங்க ஸ்கின் வெயிலில் போயிட்டு வராங்க, சன்டோன் ஆகுது, ஒரு தயிரில் குழப்பி போட்டால் போதும், அன்னைக்கு வந்த சன்டோன் அன்னைக்கே சரியா போயிடும். ஸோ நம்ம இந்த வெயில் காலத்தை இதை நம்ம சேல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை பண்ணேன் அப்படின்னா சேல் இம்ப்ரூவ் ஆகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னோட ரீசெலருக்குமே சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நான் பண்ணக்கூடிய வேலை வந்து நான் ஒரு ஆளுக்காக பண்ணலை, என்னோட பின்னாடி இத்தனை கேர்ள்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டீச்சர்ஸாக இருக்காங்க, நர்ஸாக இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க நிறைய பேர். இவ்வளோதான் சொல்ல முடியாது. துணி மில்லில் துணி விற்கிறாங்க, ஆயில் மில்லில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அக்கா நீங்கள் இப்போ கொடுக்கக்கூடிய சோப்புனால எனக்கு ஏதோ ஒரு காய்கறி செலவு காச்சுக்கா, பால் செலவு காச்சுக்கா, நான் வந்து இந்த இப்போ எனக்குள்ள எனக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சுக்கா, இப்போ எனக்கு என்னன்னாலும் பண்ணிடலாங்கிற ஒரு தைரியம் வந்துச்சுக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ தைரியமாக என்கிட்ட வந்து ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதுதான்டா வேணும், அதுதான் நான் வேணும் அப்படின்னு தான் நான் அவங்களுக்கு சொல்லுவேன். இன்னும் பண்ணுங்க, நான் சப்போர்ட்டாக இருக்கேன். ஸோ அவங்களுக்கும் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகுங்கிறதுக்காக வீடியோ போடலாங்கிறதுக்காக நான் வந்து கேட்டிருந்தப்ப அவங்க சொன்னது, இல்லை சிஸ்டர் உங்களோட பிராண்ட் வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு லைட்டாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க 20,000 கொடுத்துருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் 20க்கு மேலே கொடுத்தீங்கன்னா நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்ட்டு. நம்மளோட பிராண்டு சூப்பரான பிராண்டு, எந்த ஆஃபரும் கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி யாருக்கும் ப்ரொமோஷனுக்கு கொடுத்து பண்ண போகிறதும் இல்லை. அப்படி உங்களுக்கு நல்ல பிராண்டை ப்ரொமோஷன் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய யூடியூபராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இன்ஸ்டாகிராமராக இருந்தாலும் என்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கி யூஸ் பண்ணி என்னோட பொருளை வந்து ஃபீட்பேக் சொல்லிக்கோங்க, ஓகேங்களா? இவங்களோட பொருள் இப்போ மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு, இவங்க ப்ராடக்ட்டை வாங்கி ரிவ்யூ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் இருக்க யூடியூபர்ஸ் எல்லாமே பொருளை வாங்கி நீங்கள் வந்து ரிவ்யூவாக ஷேர் பண்ணிக்கோங்க. நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் நம்மளோட பொருள் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. சோப்பு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, ரிவ்யூ போட்டுக்கோங்க. நம்மளோட ஆயிலை வாங்கி 3 வாரத்தில் ரிவ்யூ போட்டுக்கோங்க. ஏன்னா பெரிய பெரிய கண்டெய்னரில் இறங்கக்கூடிய ஆயிலாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியோட 1 லிட்டர் எண்ணெயை 3180 ரூபாய்க்கு விற்கக்கூடிய முடியை விரிச்சு போட்டு எண்ணெய் காய்ச்சுனா அந்த முடி வளர்ந்துருமா? அப்போ அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ முடி இருக்கு, அவங்களோட ஜீனில் அவங்களுக்கு முடி வளர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு முடி இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு நான் அதையும் சொல்லிட்டேன். ஸோ மருதாணியை அரைச்ச கையை மட்டும் காட்டினா அந்த எண்ணெய் நல்லா இருக்குமா? இல்லை பெரிய பெரிய பிரம்மாண்டமாக படத்தை போட்டால் உங்களுக்கு என்ன நல்லா இருக்குமா? அதை 1500 ரூபா கொடுத்து 1 லிட்டர் எண்ணெய் 250 ரூபாங்க. மில்லுலே வாங்கி செக்கிலாட்டின எண்ணெய்னா கூட 300 ரூபாய் தாங்க 1 லிட்டரு. 31 இன்கிரீடியன்ஸை போட்டு ஆயில செஞ்சா கூட 310 ரூபாய் தான். அந்த 310 ரூபாய்க்கு இலைய வாங்கினா 5 லிட்டர் எண்ணெய் காய்ச்சலாம். அப்போ 310 ப்ளஸ் 300 1500, 1810 ரூபாய் இருந்துச்சுன்னா 5 லிட்டர் எண்ணெய் காய்ச்சலாம். அப்போ அந்த 5 லிட்டர் எண்ணெய் எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்க நீங்கள் பாருங்க.
புரியுதுங்களா? ஸோ நம்மளோட எண்ணெய் நான் ஏன் இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறேன் அப்படின்னா, என்னோட எண்ணெயை இன்னும் ஒரு 200லேருந்து 250 300 ml எண்ணெய் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். நம்ம 200 ரூபாய்க்கு மேலே விற்க கிடையாது. சத்து மாவுமே வந்து நம்மள்ட்ட சோப் மேக்கிங் கிளாஸ்ல வீடியோ கால் பேசிட்டு இருந்தப்போ ஒரு பாப்பா பார்த்தா ரொம்ப ஒல்லியா இருந்தாங்க. காலேஜே தேர்ட் இயர் படிக்கிறாங்களாம். ஏமா நீ சோப்பு கத்துக்கிறது அப்புறம் பண்ணு, ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட ஹெல்த் மிக்ஸ் இருக்கு வாங்கி குடிமா அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியாக்கா எனக்கு உங்ககிட்ட அதுவும் இருக்குன்னு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. குடிமா ரொம்ப ஒல்லியா இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நான் வந்து இந்த மாதிரி பிராண்ட்ல வாங்கி சாப்பிட்டேன்க்கா, ஒரு கிலோவே பாத்தீங்கன்னா 800 ரூபாயாம். அந்த கம்பெனிக்காரங்க தான் நம்ம பொருளுக்கு வந்து வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ சொன்னப்போ அந்த பாப்பாக்கு நான் இந்த மாசம் சர்டிஃபிகேட் அனுப்புறப்போ எனக்கு நீங்க வந்து அதையே ஒரு அரை கிலோ அனுப்புங்கன்னு சொன்னதுக்கப்புறம் 3 மாசம் அந்த பொண்ணு ஒழுங்கா ஒவ்வொரு கிலோ ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு இருந்தவங்க இந்த மாசம் 2ஆம் தேதியே என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹெர்பல் கிளாஸை கத்துக்கிட்டாங்க. அவ்வளவுதாங்க. ஒரு பொருள் நல்லா இருக்கு, அந்த பொருளை நம்ம ஸ்டார்டிங்ல வித்து பார்ப்போம். வித்து பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா போக ஆரம்பிச்சிச்சோம்னா கத்துக்குவோம். கத்துக்கிட்டு நீங்களே பண்ணுங்க. இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்கங்க, நான் சொல்றேங்க. எல்லாருமே எல்லாருக்கும் இதை என்ன சொல்றது, எனக்கு இதுதான் பொழப்புன்னு கிடையாது. நான் வேலையே பண்ணலைனாலும் என் வீட்டுக்காரர் எனக்கு 3 வேளை சோறு போடுவாரு, எனக்கு அது போதும். நான் வந்து மூட்டை கட்டிக்கிட்டு நான் எதுவுமே பண்ண போறது கிடையாது. இப்போ வரைக்குமே அவர் தான் எனக்கு ஒவ்வொன்றும் பிஸ்னஸ்க்கு செலவு, பிஸ்னஸ்க்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு தவிர இப்போ வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய லாபத்தை அப்படியே உங்களோட முதலீடுல தான் நான் போட்டு போட்டு அப்படியே வச்சிருக்கேன். நீங்க எது கேட்டாலும் அலையக்கூடாது, நீங்க எது கேட்டாலும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டா பொருள் மேலேயே மறுபடியும் காசு போட்டு வச்சிருக்கேனே தவிர உங்களோட லாபத்துல இருந்து நான் எடுக்கல. நான் ஏன் எடுக்கலன்னு உங்களுக்கு எப்போதும் சொல்லுவேன், ஒரு 3 வருஷம் நம்மளோட முதல்ல இருக்கக்கூடிய காசை லாபத்தை எடுக்காம நம்ம மறுபடியும் முதல்ல போட்டோம் அப்படின்னா பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுதான் இப்போ உங்ககிட்ட சொல்லுவேன். ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, பட் நான் அதையும் எடுத்து வைக்கல. ஏன்னா எதுனாலும் ஒரு பார்த்து பாருங்கிற தைரியத்துல மறுபடியும் மறுபடியும் நான் வந்து பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் ரொம்ப விலை, எசென்ஷியல் ஆயில் ரொம்ப விலை, பேஸ் நம்ம வெளியூர்ல இருந்து கொடுத்து வாங்குறோம், பல்கான அமௌண்ட் கொடுத்தாதான் அந்த ஊர்ல இருந்து வரும். அந்த கண்டெய்னர்ல நம்ம எடுக்கிறதுக்கு கொரியர் சார்ஜ் அது இதுன்னு எக்கச்சக்கமா வரும். இது பத்தாதுன்னு சொல்லி நெட்டு பேக் இருக்கு, அதுக்கப்புறம் ஃபோன் சர்வீஸ் அதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே மாசம் ஆனா ஏதாவது ஒன்று செலவு வச்சுக்கிட்டு தான் இருக்கும் வேலைக்கு. ஸோ அடுத்தடுத்தது வாங்குறது, கரண்ட் அடுப்பு வாங்குறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நம்ம எல்லாமே சேல் பண்ண ஆரம்பிச்சதுனால பவுடர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதில் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நான் பொருளை விற்கிறதுக்காக கிளாஸ் எடுக்கலை, நான் பொருளை விற்கிறதுக்காக வீடியோ போடலை. என் வீடியோவை பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் நம்மளும் ஒரு தொழில் செய்யலாம், என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியாம இருக்கும், முன்னேறதுக்கு ஏதோ ஒரு வழி, ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழி இந்த அக்கா காட்டுறாங்களே அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முதல் வந்து இவ்வளவுதான் போடணும் அவ்வளவுதான் போடணும்லாம் கிடையாதுங்க. 2000 ரூபாய் முதல் போட்டா கூட கை நேரம் 2000 ரூபாய் போட்டா கூட உங்களுக்கு 3000 ரூபாய் வரும். ஸோ 2000 ரூபாய் முதல்ல போனாலும் 1000 ரூபாய் நிக்குது இல்லையா, அதுதான் உங்க லாபம். நீங்க அப்படிதான் சம்பாதிக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணணும், 3000 ரூபாயும் முதல்ல வாங்கி போட்டுட்டு அடுத்தது 3500 ரூபாயா வரும். அந்த காசுல 1500 ரூபாய் யார் காசு, உங்க காசு மறுபடியும். ஸோ ஒரு 2-3 வாட்டி போட்டு அதுக்கப்புறம் ஒரு 10,000 ஆயிடுச்சுன்னா 5000 ரூபாய் நீங்க உங்களோட முதல்ல 5000 ரூபாய் உங்க லாபம். அப்படி பிரிச்சு எடுக்குங்க அப்படி தான் நான் சொல்றேன். ஸோ இப்போ நம்ம ரீசெலர் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி போட்டவங்க, 2 வாட்டி போட்டவங்க, 3 வாட்டி போட்டவங்க இப்போ வாரம் வாரம் ஒவ்வொரு வாட்டி ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து வீடியோ போடாம இருக்கேன்னா சும்மா இருக்கிறோன்னு அர்த்தம் கிடையாதுங்க. அன்னன்னைக்கு ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கு போட்டுட்டே இருக்கேன். நீங்க நம்மளன்னா கூட நான் இந்த இடத்துல நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். பாத்திங் பவுடர் வீடியோ போட்டு ஒரு 15 நாள் ஆகாது, அதுக்குள்ள நான் 2 வாட்டி பாத்திங் பவுடர் அரைச்சிட்டேன். ஏன்னா வெயில் சீசன் அப்படிங்கிறனால ரீசெலர்ஸ் எல்லாமே 1 கிலோ 2 கிலோவா வாங்கிக்கிறாங்க. நான் 100க்கு 100 கிராம் பேக்கெட், 200 கிராம் பேக்கெட் அப்படி தான் வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிஸ்டர் 20 கிலோ அப்படியே வாங்கிக்கிட்டாங்க. அவங்க அதை அழகா பாக்ஸ் மாதிரி அரை கிலோ பாக்ஸா போட்டு மூட்டையா நான் கொரியர் டப்பாக்குள்ள வச்சு அனுப்பிச்சிட்டேன். அவங்க வந்து அரை கிலோ பாக்ஸா போட்டு அவங்க கடை முன்னாடி அடுக்கி வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நம்மளோட ரீசெலர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் இம்ப்ரூவ் பண்ணி பண்றதை பாக்குறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயமும் அதுதான். சும்மா இருக்காதீங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. அதே மாதிரி என்னை தயவு செஞ்சு வேலை செய்ய விடுங்க. நான் பொருளை விற்கலைங்க, விற்கிறதுக்கு ஹெல்ப் பண்றேன். ஒருத்தவங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்குறேன். சோப் மேக்கிங் கிளாஸாக இருக்கட்டும், ஹெர்பல் கிளாஸாக இருக்கட்டும், எதுக்காக சொல்லித்தரேன்னா அவங்க கற்றுக்கிட்டு கரெக்டாக பண்ணணுங்கிறதுக்காக நான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பொருள் நல்லா இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் பொருள் வந்து வாங்கி யூஸ் பண்றாங்க. 3 வருஷம் ஆனாலுமே பிறந்த குழந்தையிலிருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட கோட் மில்க் சோப்பு நலுங்கு மாவும் குழந்தை வளர்ந்துருச்சு, ஆனாலும் அதே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆந்திர பிரதேசத்துல ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க இப்போ வரைக்கும் குழந்தைக்கு எப்படி 3.5-4 வயசாயிருக்கும், இப்போ வரைக்குமே சத்து மாவும் நம்ம கிட்ட ரெகுலரா வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பொருள் நல்லா இருக்கனால வாங்குறாங்க. தயவு செஞ்சு நீங்க நல்ல பொருளா கொடுங்க, உங்ககிட்டயும் வாங்குவாங்க. அதுக்காக என்னை இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றது, எனக்கு ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் பே பண்ண மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு பே பண்ணாம ஃப்ராட் வேலை பார்க்கறது, இதெல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட பண்ணாதீங்க. ஏன்னா நான் உண்டு, என்ன மாதிரி வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு வேலை செய்ய மாட்டோமா, ஒரு 10 ரூபா சம்பாதிக்க மாட்டோமா, அந்த மாதிரி யதார்த்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் உண்டு, நாங்கள் இருக்கோம். இல்லை எங்களுக்கு நீயும் அந்த மாதிரி இந்த இன்ஸ்டாகிராமில் சண்டை போடுற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க, அந்த மாதிரி தான் போடணும் அப்படின்னா எனக்கு டைம் இல்லை. நான் வந்து என் பொழப்பெல்லாம் எப்படி ஓடுதுன்னா 2 பெல்ட், ஒன்றுக்கு 2 பெல்ட் நான் போட்டுக்கிட்டு 54 தையல், ஒரு தையல் 2 தையல்லாம் கிடையாது, 54 தையல் 3-4 மாதம் தான் ஆகுது. இதோட நான் இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுக்காக? ஏதாவது ஒன்று செய்யணும், பெண்களுக்கு உதவியாக இருக்கணும். கிளாஸ் எடுக்கிறப்போ டேரெக்டாக கிளாஸ் எடுக்க வந்தாங்க ஒரு சிஸ்டர், சூப்பராக செஞ்சு காட்டிட்டு போனாங்க. அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்த வீடியோ கூட நான் இங்கே அட்டாச் பண்ணுறேன், பாருங்க. ரொம்ப அழகாக கற்றுட்டு போனாங்க. ஸோ நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக திருச்சியில் இருக்கக்கூடியவங்க நேரில் வந்து கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயம் பண்ணுறப்ப நான் பெல்ட் போட்டு தான் உட்காந்துருந்தேன். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபியூச்சரில் ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா? ஏன்னா இப்போ நம்மளுக்கு வரதும் முதல் போடுமே கரெக்டாக இருக்குது. ஃபியூச்சரில் ஏதாவது ஒன்று வருமானம் வராதா, ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா? ஒரு 4 பொம்பளைங்க மனசால அக்கா நீங்கள் நல்லா இருப்பீங்கக்கா, நீங்கள் ஆயுசு நிறைய கிடைக்கணும்க்கா, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க நிறைய பேர் அப்படி தான் விஷ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷஸ் கொடுக்கக்கூடிய பெண்கள் மனமார என்னை வாழ்த்தி எனக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நீங்கள் சாமி கும்பிட்றப்ப அக்காக்காவும் லைட்டாக கும்பிட்டுக்கோங்க போதும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு நான் என்ன வேலை பார்க்குறேனோ அதே வேலையை தொடர்ந்து நீங்களும் பாருங்கள், என்னோட தொடர்ந்து வாங்க. நான் என்னென்ன கற்றுக்கிறேன்னு ஷேர் பண்ணிக்கிறேன், என்னென்ன உங்களால் செய்ய முடியும் நான் செஞ்சு தரேன், நீங்கள் சேல் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஃபீஸ் போகிற கேர்ள்ஸ்லாம் நிறைய பேர் வாங்கி சேல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு டைமே சண்டே ஒரு நாள் தான். அந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க முடியாது, நீங்களே செஞ்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லி வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் எங்கே கிளாஸ் கற்றுக்கிட்டீங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க. அக்காவுக்கு வந்து என்கிட்ட கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் டவுட்டு கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா நான் ரொம்பவே பேசக்கூடாதுன்னு தான் ஹாஸ்பிட்டலே சொல்லி அமிச்சாங்க. ஆனால் நம்மளோட தொழில் பேசுறது தான், பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா இப்படி பேசுறதுனால 4 பெண்கள் ரொம்ப உற்சாகமாக ஒரு கிராமத்தில் இருக்கவங்களோ குழந்தைய பெற்றுட்டு குழந்தைய மட்டும் பார்த்துக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணுறது, குழந்தை வளராமல் நம்ம வீட்டிலேயே இருக்கோமே அப்படின்னு டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, விஷ் கொடுங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுங்க. வேற ஒன்றுமே வேண்டாம். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.